அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் நூற்றி எட்டு சரண கோஷம். ஓம் கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சகோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் இன்தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா தீர்மேனியே சரணமையப்பா. ஓம் ஒளிதரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் உளத்தங்கள் சார்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சிவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசகனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலை வல்லவனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா. ஓம் குருமகனின் திருக்குறை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனே சரணமையப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பவனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எரிமலை தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலீஸ்வர தூரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. ஓம் பேரூர் தேருடே ச தரிசனமே சரணமையப்பா. ஓம் பேதமையே ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளை கட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வீட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதை மலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரிவலத்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பாத நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திரிவேணி சங்கமமே சரணமையப்பா. ஓம் திரு ராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீபஜோதி திரு ஒளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பலவினைகள் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடிட சரணமையப்பா. ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாசிமேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் உரல்குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ணசாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சாமியே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படிகளே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பரவச பேரருளே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா.
ஓம் மாளிகை பரத்தானே சரணமைப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் பஸ்ம குலமே சரணமையப்பா. ஓம் சர்க்குருவே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஓம் சுவாமியே சரணம். நல்லதே நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இறைவனை நம்பினார் கைவிடப்படார். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் சுவாமியே சரணம். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.